கோவையில் மாற்றுத்திறனாளி இளைஞர்களும் ஆன்லைன் உணவு டெலிவரி செய்யும் வகையில் புதிய எலக்ட்ரிக் சைக்கிள் ரக பைக்குகளை ரவுண்ட் டேபிள் இந்தியா இருபது மற்றும் லேடிஸ் சர்க்கிள் இந்தியா அமைப்பினர் வழங்கியுள்ளனர். மக்கள் இருக்கும் இடங்களுக்கே உணவுகளை ஆன்லைன் மூலம் ஆர்டர் செய்து உண்ணும் பழக்கத்திற்கு பெரிதும் மாறிவரும் நிலையில் இதில் வேலை வாய்ப்புகளும் அதிகரித்து வருகின்றன. இந்நிலையில் இதில் மாற்றுத்திறனாளிகளின் வாழ்வாதாரத்தை கவனத்தில் கொண்டு ஆன்லைன் உணவு விநியோக நிறுவனமான ஜொமேட்டோவுடன் இணைந்து ரவுண்ட் டேபிள் இந்தியா இருபது மற்றும் லேடிஸ் சர்க்கிள் இந்தியா அமைப்பினர் இணைந்து இருபத்தி இரண்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு புதிய நியோ மோஷன் எனப்படும் மாற்றுத்திறனாளிகளுக்கான பிரத்யேக எலக்ட்ரிக் மூன்று சக்கர சைக்கிள் ரக பைக்குகளை வழங்கியுள்ளனர். கோவை நவ இந்தியா பகுதியில் உள்ள ராமகிருஷ்ணா கலை அறிவியல் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்ற இதற்கான விழாவினை திபேந்தர் சிங் ஒருங்கிணைத்தார். நிகழ்ச்சியில் ரவுண்ட் டேபிள் இந்தியா இருபது தலைவர் ராகுல் ராஜன், ladies circle India chairperson Aishwarya, area chairman Pankaj Bhaiya ஆகியோர் கலந்து கொண்டு மொத்தம் இருபத்தி நான்கு லட்சம் மதிப்பில் இருபத்தி இரண்டு வாகனங்களை மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கினர். இரண்டு கியர்கள் அமைப்புடன் உணவு வகைகளை பின்புறம் வைக்க பிரத்யேக பாக்ஸ், முன்புற விளக்கு என இருசக்கர வாகனங்களுக்கான அனைத்து அம்சங்களும் கொண்ட இந்த வாகனம் மூலமாக மாற்றுத்திறனாளி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை வழங்கி ஆன்லைன் உணவு டெலிவரி செய்யும் பணிகளுக்கான பிரத்யேக வாகனத்தையும் வழங்கியிருப்பது அனைவரின் பாராட்டுகளையும் பெற்று வருவது குறிப்பிடத்தக்கது.